தவெக வந்து மக்கள் சந்திப்பு நிகழ்த்தோடாம பார்த்துக்கலாம்.
பவுலோல பாப்பான்னு அந்த கட்சியை பேசுறது எப்படி சரிங்கிறதா? அப்படி
தப்பு பண்ணா கேட்க வேண்டியது தானேங்க. வயசாயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க அறிவாளின்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆனா இப்ப டைரக்டா இப்ப தற்கொலை இப்படிலாம் பேசுறது வந்து ஏத்துக்க முடியுதா?
இவர் தான் தவெகவுக்கு எப்படி அரசியல் பண்ண சொல்ற ஆளா? இன்னும் எஸ்ஓபி ஃபைனலைஸ் ஆகல, டிராஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் கோர்ட் நிர்பந்தனையில் கொடுத்துருக்காங்க. அந்த டிராஃப்ட் எஸ்ஓபி ஃபுல்லா வேகா இருக்கு. கரூர்ல கூட்டம் போட்டு என் ஆகச்சிறந்த தம்பி தளபதின்றாரு. அப்போ எப்படி நீங்க அன்னைக்கு ஊழல்வாதியா இருந்த ஒருத்தர் வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க சுத்தமாக்கிட்டீங்க? அப்ப பாஜக வச்சிருக்க இடி வாஷிங் மிஷினுக்கும் திமுக வச்சிருக்கிற இந்த வாஷிங் மிஷினுக்கு என்ன வித்தியாசம்?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தவெக ஆதரவாளர் திரு அனந்தஜித் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலம், நீங்க?
நல்லா இருக்கேன். தினம் தினம் தவெக பத்தின அப்டேட் தான் வந்திருக்கு, ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. sengottaiyan தவெக இணைய போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு, உண்மை தானே அப்படி?
ஸோ நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு, எதை நம்புறதுன்னு தெரியல. ஒரு கன்ஃபர்ம்டு நியூஸ் வந்தோம்னா அதை பற்றி பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஆனா இப்ப சமீபத்துல திரு விஜய் அவர்கள் பேசும்போது டைரக்டா வந்து திமுகவே அட்டாக் பண்றாரு, சிஎம் சாருங்கிறாரு, அங்கிளுங்கிறாரு. ஆனா இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலினை பொறுத்தளவு இது வரைக்கும் அவர் வாயிலிருந்து விஜய்ங்கிற வார்த்தை வரல, டிவிக்குங்கிற வார்த்தையே வரல. என்ன சார் காரணம்? ஏன் ஸ்ட்ரைட்டா எதுக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி திமுக தான் இங்கே இருக்கிற பல பிரச்சனைகள். இங்கே ஆட்சியாளர்கள் இருக்கவங்க தான், இது வரைக்கும் முன்னாடி ஆட்சி பண்ணவங்க தான் பல பிரச்சனைகளுக்கும் காரணம். பல பிரச்சனைன்னு சொல்றது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு எனக்கு ஒரு புரிதல் இருக்குது. அப்போ அந்த ஆட்சியாளர்கள் மேலே தான் கேள்வி கேட்கணும். ஏன்னா அவங்க பண்ண தப்புகளால் தான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம போன 4 வருஷம் முன்னாடி குடிச்சு 10 ரூபாய்க்கு ஒரு டீ குடிக்க முடியும், இன்றைக்கி அது 15 ரூபாய்க்கு தான் குடிக்க முடியும்னா அந்த ஆட்சியாளர்கள் மேலே தான் அந்த பிரச்சனை. நீங்கள் வந்து அது வந்து பால் உற்பத்தியை வலு சேர்க்காததாக இருக்கலாம், இல்லை வந்து பொருளாதார இந்த பணவீக்கத்தை வந்து சரி பண்ணாததாக இருக்கலாம், இல்லை நம்ம வாழ்வாதாரத்தை கூட்டாததாக இருக்கலாம். அன்னைக்கு 10 ரூபா சந்தோஷமா இருக்கும்போது இன்னைக்கு 15 ரூபா வலிக்குதுன்னா அப்போ இது வந்து ஒன்றும் வானத்துல இருந்து பிரச்சனை வரல, இங்கே இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க ஃப்ளாஸ் தான். அது போல் நான் சொல்றது ஒரு சாதாரண டீயோட எக்ஸாம்பிள். அப்போது மற்ற எல்லா பிரச்சனையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஆட்சியாளர்களுடைய லேப்ஸ் ஃபெயிலியர் தான் அது. அப்போ அவங்களை கேள்வி கேட்கறதுல என்ன தவறுன்றது எனக்கு புரியல. அது தவறு இல்லை, அது நியாயம், கேட்க வேண்டியது. தவெக தலைவர் விஜய் வந்து முதல்வர் வந்து பேசலைன்னு சொல்றது எனக்கு தெரியல. பல இன்ஸ்டன்ஸ்ல பேசிட்டாரு. இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் முதல் தேர்தலே முதல்வர்.
இல்ல டைரக்டா பேசலையே.
டைரக்டானா நீங்க எப்படின்னு எதிர்பார்க்குறீங்க எனக்கு தெரியல. அப்படின்னா முதல்வர் தான் விஜய் சார் வந்து எதுவும் பேசல, அங்கிள்னு சொன்னாரு,
இல்ல இப்ப விஜய் சார் வந்து டைரக்டா அடிக்கிறாருல்ல, சிஎம் சார், ஸ்டாலின் சார், அங்கிள்லாம் பேசுறாரு. ஆனா அந்த அளவுக்கு அவர் பேசலையே, அவர்களை தவிர்க்கிறாரு அப்படி.
பயப்படுறாரு என்னமோ.
ஓ, தவெக தான் சொல்லுது, எங்களை பார்த்து பதறாரு, பயப்படுறாரு.
நான் என்ன சொல்றேன், பதில் சொல்றதா நேரில் பேர் பேர் சொல்லி சொல்லலாம். இவர் தான் பயப்படலாம். ஒரு புதிய கட்சியை 2 வருஷம் ஆகுது, முதல்வர் பேரை சொல்றதுக்கு பயப்படலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. பேர் தானே வேணும், வச்சுக்கோ அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் டைம் பேரே சொன்னாரு.
முதல்வர் பெரியும் சொன்னாரு, பிரதமர் பெரியும் சொன்னாரு, மோடிஜி ஏன்ஜி தமிழ்நாடுன்னு அலர்ஜின்னு கேட்டாரு. இன்னைக்கு நீங்க தான் யாரும் பேரை சொல்ல மாட்டீங்க. சரி சொல்லுங்க, இப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? எனக்கு பதிலுக்கு அட்ரஸ் பண்ணுங்க. அவர் கேட்கிறாருல, அப்ப நீங்க பதில் சொல்லுங்க, நான் சொல்றேன். அப்ப சொல்லாதவரை கேள்விக்கணுமே, சொன்னவரை கேட்குறீங்களே என்ன நியாயம்னு சொல்றேன். பேர் சொல்லாதவங்களா தான் நீங்க கேட்கணும். ஏன் சார் அவர் பேர் சொல்ல மாட்டீங்க, சொல்லி அட்ரஸ் பண்ணுங்க சார்னு சொல்லுங்க.
75 ஆண்டு கால பவள விழா கொண்டாடிருக்காங்க திமுக. ஆனா சமீபத்துல ஒரு 2 வருஷத்துல கட்சி ஆரம்பிச்ச திரு விஜய் அவர்கள் பவள பாப்பான்னு அந்த கட்சியை பேசுறது எப்படி சரிங்கிறதா? அப்படி
தப்பு பண்ணால் கேட்க வேண்டியது தானேங்க. அது என்னங்க 75 வருஷம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து வருஷத்தை வயசையும் எக்ஸ்பீரியன்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. Everybody will get old, but only a few will learn and become experienced. வயசாயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் அறிவாளின்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு அறிவு வளர்ந்தாதான் நீங்கள் அறிவாளி.
இல்ல, ஒரு தேர்தலோட நிக்காத தவெக வந்து இன்னைக்கு பவள விழா கொண்டாடுற ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு பாப்பா பவள பாப்பான்னு சொல்றது ஏத்துக்க முடியுதான்னு கேட்கிறேன்.
இல்லை, நான் உங்களோட கேட்குறேன், ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மாட்டு வண்டி மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு கார் கண்டுபிடிச்சி 2 வருஷம் தான் ஆகுதுன்ற ஒரே காரணத்துக்காக காரோட மாட்டு வண்டி தான் சிறந்ததுன்னு சொன்னால் இப்பயும் அவனா ஒரு 2 பேர் லூஸ் பையன் சொல்லுவான், ஆமாண்டா மாட்டு வண்டியில் போக வரல காரில் போக வந்ததுன்னுவான். நான் என்ன சொல்கிறேன்றதே புரிஞ்சிக்காம அதுக்கு ஒரு கும்பல் இருக்கு. மொபைல் ஃபோன் லேண்ட்லைன் தான் இருந்துச்சு. மொபைல் ஃபோன் வந்தால் மொபைல் ஃபோனோட லேண்ட்லைன் பெருசான்னு கேட்டால் இப்போ அதுக்கு 2 பேர் வருவோம், ஆமாண்டா அந்த குருவி செத்து போச்சுன்னு. இவங்களுக்கு எந்த மொழியில் பதில் சொன்னேங்க தெரியல. ஸோ புதுமை இவங்களுக்கு புரியலன்ற காரணத்துக்காக அது வீக்கோ அது தவறோ கிடையாது, அது புதுசு. அதோட பவர் என்னன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் வந்து 48ல் தொடங்கின கட்சி, 67ல் ஆட்சியை பிடிச்ச கட்சி, 72ல் திரும்ப ரீஎலெக்ட் ஆனீங்க. ஆனால் அதுக்கப்புறம் 72 கடைசியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியால் 14 வருஷம் ஆட்சியில் எல்லாமே இருந்தீங்கல்ல. அந்த கட்சியில அதுக்கப்புறம் இரண்டாவது தலைவராக வந்த ஒருத்தங்க உங்களை 4 வாட்டி தோக்கடிச்சாங்கல்ல, தொடர்ந்து 2 வாட்டி தோக்கடிச்சாங்கல்ல, எதிர்கட்சியை கூட உட்கார பண்ணாங்கல்ல. இந்த கட்சியோட ஆரம்ப காலத்துல என்ன பேசியிருப்பீங்க? 1977 தேர்தலில் என்ன பேசியிருப்பார் கலைஞர்? தற்கூரி கட்சி, நடிகர் பின்னாடி போறீங்க, கூத்தாடி கட்சி, கட்சி ஆரம்பித்த 2 ஆண்டுகளில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திவிடுவாரா சொல்லியிருப்பாரா இல்லையா? சொன்னாரு.
இல்ல, அவரோட கொஞ்சம் டீசென்ட் பாலிடிக்ஸ் மாதிரி நடந்திருப்பார்ல. இப்ப கலைஞரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், 2 பேருக்குள்ள ஒரு இப்ப நான் இப்ப இந்த அளவுக்கு மாதிரி லோக்கலா பேசிக்கிறது கிடையாது இல்ல.
அப்பெல்லாம் எது இல்ல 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 எது நாடாவை அழுத்து பாவாடையை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் தெரிஞ்சது தான் அவங்களுடைய நான் நாகரிகமான பேச்சா, நாகரிக நோட் the point தான் சொல்லணும். இந்த வார்த்தை யாருதுன்னு தெரியுமா?
கலைஞர் தான் பேசியிருக்காரு.
அப்புறம் நீங்க வந்து நாகரிகமான அரசு, அது இன்னும் இவ்வளவு மோசமா இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதே காது கொடுத்து கேட்க முடியல. அன்னைக்கு அப்படிதான் பேசுவாங்களாம் மொத்த மேடையிலையும். அது ஒரு ஆபாச அரசியலாவே இருக்கும். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டருக்காக மக்கள் உட்காந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லு. எனக்கு நான் இப்போ பிறக்க கூட இல்லை,
அது மறைமுகமா அவர் சூகசமா சொல்லியிருப்பாரு. ஆனா இப்ப டைரக்டா இப்ப தற்கொலை இப்படிலாம் பேசுறது வந்து ஏத்துக்க முடியுதா?
ஏற்றுக்க முடியலன்னு தான் பதில் சொல்லியிருக்கிறோம். அது தப்பு, ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த கட்சியை ஆதரிக்கிற ஒரே காரணத்தால அந்த மக்களை நீங்கள் எப்படி தற்கொலைன்னு சொல்வீங்கன்னு நம்ம சொல்லலை. இந்த கட்சியில சீட் வாங்கி எம்எல்ஏ ஆன ஒருத்தர் சொல்றாரு.
இல்ல, அதற்கான காரணம் சொல்றாங்களே. இப்ப அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், ஒருத்தன் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி நிக்கிறான், ஒருத்தன் வந்து போலீஸை வந்து இறங்குடான்னு சொல்லும் போது போலீஸ் வந்து கிண்டல் அடிக்கிறான். அப்ப இவங்களை எப்படி தற்கொலை சொல்லாம இவர் எப்படி சொல்றது அப்படின்னு தான் நான் கேட்கறாங்க.
நீங்க சொன்ன அந்த பவள விழா பாப்பா அந்த கூட்டத்திலேயே சேரை தூக்கி தலையில வச்சுட்டு போனதும், அதே மாதிரி அந்த பந்தல் போட்டிருக்காங்க, ஆர்ச் பந்தல், அதுல ஏறி அந்த வாழைத்தாரை பறிச்சுட்டு குதிச்சதும், கறி சமைக்காத கறியை திருடிட்டு ஓடுறதும், பிரியாணி சமைச்ச பிரியாணி குண்டானோட தூக்கிட்டு ஓடுறதும், நீங்க சொன்ன இந்த 75 ஆண்டுகால கட்சியோட வரலாறு தான். அதே 2025 தான் இந்த அவலங்களும் நிகழுது. ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து ஒரு ஈவெண்ட் போட்டால் அங்கே ஒரு பெண் காவலரை வந்து சீன்றது இதே கட்சி தான். அப்போ நீங்க சொல்றீங்களா இந்த கட்சி வந்து அவ்வளோ மெச்சூர்டுன்னு? அதை தான் நான் சொன்னேன், you are just old, you are not matured, you are not experience.
ஆனா எங்கேயுமே உயிர் சேதம் ஏற்பட்டது இல்லையா? இது ஒரு சம்பவம், இது தண்டிக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு வழக்கும் பதியப்பட்டிருக்கு. ஆனா இதனால உயிர் சேதம் ஏற்படல. ஆனா தவெக ஒரு கூட்டத்துல ஒரு 40 பேர் உயிரிழந்ததானே இன்னைக்கு பேசுறாங்க.
2002 நினைக்கிறேன், 2002ன்னு நினைக்கிறேன், KK நகர்ல இலவச வெள்ளத்துக்காக ஏதோ நிவாரணம் தரேன்னு சொல்லி ஒரு கவுன்சிலர் கூட்டம் ஏற்றி அங்கே அந்த கூட்டக்கொப்பில் எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இதே மாதிரி ஒன்று இதே மெட்ராஸில் 2002 AIADMK ஆட்சியில் ஒரு KK நகரில் ஒரு கவுன்சிலர் வந்து இலவசமாக ஏதோ நிவாரணப் பொருட்கள் தரேன்னு சொல்லி மக்களை கூட்டி அந்த இடத்துல அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் அந்த இடத்துல மக்கள் அந்த இலவச பொருட்களுக்காக முண்டி அடித்து இறந்தவங்க எத்தனை பேர்னு போய் போட்டு பாருங்க. மக்கள் வந்து உரிமைக்காக போராடும் போது தாமிரபரணியில அவங்கள மிரட்டி பயமுறுத்தி அவங்கள தண்ணியில தள்ளிட்டு போய் அந்த தண்ணியில வெள்ளம் வந்து செத்தவங்களும் சுடுபட்டு செத்தவங்களும் எத்தனை பேர்னு எடுத்து போட்டு பாருங்க. இதே ஊர்ல இதே நீங்க சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த கட்சிகள் மகாமகத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, கும்பகோணத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, பள்ளியில தீ விபத்துல எத்தனை குழந்தைங்க இறந்திருக்கிறாங்கன்ற லிஸ்ட் எடுத்து பாருங்க.
எல்லாம் அதிமுக ஆட்சியில நீங்க சொல்றீங்க,
ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்றேன். நீங்க you are no பெட்டர்னு சொல்றேன். AIADMK ஆட்சியில நடந்த எந்த அவலத்துக்கு திமுக கேள்வி கேட்டுருச்சுன்னு கேட்கிறேன். 2021க்கு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இறந்த ஜெயராஜுக்கும் ஃபீனிக்ஸ்க்கும் மரணத்துக்கு நான் வந்து நீதி கேட்பேன்னு சொன்னீங்க, கேட்டீங்களா? எத்தனை பேர் மேல சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்க? பொள்ளாச்சியில எல்லாரையும் வந்து சார்ஜ் ஷீட்ல சேர்த்து தண்டனை கொடுத்துட்டீங்களா? அரசியல் பலம் உள்ளவங்களை சேர்க்கலன்னு சொல்றாங்க. 18ல திமுக அமைச்சர்கள் மேல குற்றப்பத்திரிகை கொடுக்குறோம் ஊழல்னு. எத்தனை பேர் மேல நீங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டீங்க? இல்ல விசாரணை ஆணையமாவது அமைச்சிங்க? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு நீங்க இத்தனை பேர் மறந்துச்சாங்கன்னு ஒரு நபர் ஆணையம் போட்டீங்க. அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்து 4 வருஷம் ஆச்சு. அந்த ரிப்போர்ட் வச்சுட்டு நீங்க வந்து என்ன ப்ரொசீட் பண்ணிருக்கீங்க? துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட காவலர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ என்ன பனிஷ்மெண்ட், என்ன சஸ்பென்ஷன், டிஸ்மிஸல், இல்லை கோர்ட்ல கேஸ் சார்ஜ் பண்ணியிருக்கீங்க? எதுவுமே கிடையாது. ஜெயலலிதா அம்மையோட மரணத்துக்கு ஏதோ நீதி கேட்க போறோம்னு விசாரணை அமைச்சிங்க, ஆறுமுகசுவாமி ஆணையம். அதுக்கு என்ன பதில் வந்துருக்குன்னு கேட்டால் அதுக்கும் பதில் கிடையாது. அப்போ AIADMK ஆட்சியில் நடக்கிற எல்லாத்தையும் எங்கெங்க வழக்கு போயிட்டு இருக்கு நீங்க சொல்லுங்க.
எல்லாம் வழக்கு போயிட்டு இருந்தானே சொல்றாங்க.
இந்த எத்தனை பேர் மேல வழக்கு போட்டிருக்கீங்க AIADMK சொல்லுங்க. AIADMக ஊழல் இல்லைன்றீங்களான்னு கேட்கிறேன்.
அப்ப திமுக அதிமுக கூட்டுங்கிறீங்களா? அப்படி
AIADMK ஊழல் செஞ்சவங்களை தானே இன்னைக்கு திமுக கொண்டு வந்து வச்சு ஆகச்சிறந்த அரசியல்வாதின்னு சொல்றாரு முதல்வர் மேடையில. ஆமாவா இல்லையா? AIADMகவில் அவர் அமைச்சரா இருக்கும்போது அவர் பேரை சொல்லி இங்க ஒருத்தர் இருக்கிறாராம், அவரை வந்து இப்படி பண்ணணும்னு சொன்னது யாரு? 11 மணிக்கு வந்து நாங்க ஆட்சி அமைச்சா 11:05க்கு போய் மணல் அள்ளுங்கன்னு சொன்னது யாரு? ரெண்டுமே ஒரே ஆளு. என்னது பாம்பு வச்சது எடுத்தது ஒரே ஆளா? அந்த மாதிரி இல்லை இது. அவர் இன்னைக்கு கரூர்ல கூட்டம் போட்டு என் ஆகச்சிறந்த தம்பி தளபதின்றாரு. அப்போ எப்படி நீங்க அன்னைக்கு ஊழல்வாதியா இருந்த ஒருத்தர் வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க சுத்தமாக்கிட்டீங்க? அப்ப பாஜக வச்சிருக்க இடி வாஷிங் மிஷினுக்கும் திமுக வச்சிருக்கிற இந்த வாஷிங் மிஷினுக்கு என்ன வித்தியாசம்? திமுக அதிமுக மட்டும் கிடையாது, பாஜகவும் இவங்க கூட நெக்ஸஸ் தான். பாஜக AIADMK நேரடி கூட்டணியில இருக்கிறாங்க, திமுக கூட மறைமுக கூட்டணியில இருக்காங்க.
இப்ப நாளைக்கே தவெக கூட ஓபிஎஸ் டிடி துணாலாம் கூட்டணி வச்சா நீங்க அதே மாதிரி சொல்லுவீங்களா? எப்படி?
தலைமை முக்கியங்க. நான் என்ன சொல்றேன், நாளைக்கு அவங்க வைப்பாங்க வைக்க மாட்டாங்கன்னு சொல்ல, நாளைக்கு வச்சாலும் நல்லா ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சுத்தமானவர், அப்பழுக்கற்றவர் நான் சொல்ல போறது கிடையாது. ஆனா அந்த தலைமை, இப்போ ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இதே எடப்பாடியாரும் ஓபிஎஸும் சசிகலா அம்மையாரும் இருந்தாங்க தான். அவங்க மரணத்திற்கு அப்புறம் இவங்க எல்லாருமே வந்து இந்த தமிழக மக்கள் வெறுத்தாங்க. அதன் வெளிப்பாடு தான் 2021 தேர்தலில் திமுக வென்றது. அப்போ இவங்க அப்படியே தான் இருந்தாங்களான்னு கேட்டா, அன்னைக்கு அந்த தலைமை மேலே இவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் இருந்தது. இவங்களெல்லாம் பத்தி நம்ம ஓட்டு போடலப்பா, நம்ம அவங்கள நம்பி ஓட்டு போடுறோம்னு சொல்றாங்க.
தலைமை எதிர்பார்த்து தான்.
அதே மாதிரிதான் இன்னைக்கும் இவங்க கூட்டணிக்கே வந்தாலும் அந்த தலைவன் யாரு, இவங்களை செக் பண்ண போறது, இவங்களை செக் அண்ட் பேலன்ஸ்ல வைக்க போறது யாருன்ற நம்பிக்கை, அந்த முகத்தை நம்பி அந்த முகம் முதல்வர் ஆகணும்னு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்பவும் நான் அவரை நம்புவேன், நான் அவர் மேலதான் கான்ஃபிடன்ஸ்ல வச்சிருக்கேன். தவறும் இவங்கெல்லாம் அவ்வளவு வராங்களா, வந்துதான் ஆகணுமா, வந்தா மாற்றம் வரும், எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லை, அது வரும்போது பார்த்துக்கிடுவோம். ஆனா அந்த அரசியல் கணக்குகளை ஒரு கூட்டணியை கூட்டணியா மட்டும் தேர்தல் கூட்டணியா பாக்குற ஒரு தெளிவாத தவெக கிட்ட இருக்கு. எலெக்ஷனுக்கு இவ்வளவு முன்னாடியே ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குதான் எனது பிறப்புரிமை, அதை பெற்றுத் தருவதே மக்களின் விடுதலைன்னு சொன்ன திருமான்ன ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணான்னு சொல்ற நிலைமை கொண்டு போய் விட்டுருக்கு திமுக. அவரால் வேங்கைவேலுக்கு போராட முடியல, ஒரு மேல் பாதியில நியாயம் கேட்க முடியலனாலும் அவர் இன்னைக்கு ஆட்சியில பங்கு வேணாம், ஆட்சியில பங்கு கேட்டவரே வேணாம்னு சொல்ற இருப்பது கொண்டு போறீங்கல்ல. அந்த மாதிரி ஒரு முரணான ஒரு கூட்டணியா, ஒரு வந்து ஒருத்தர் அழுத்தி ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிற கூட்டணியா அது இல்லாம ஒரு தேர்தல் கணக்குக்காக இருந்தோம்னா அது ஒரு மினிமம் அஜெண்டா ப்ரோக்ராம், ஒரு புரிதலோட ஒரு கூட்டணி வராங்கன்னு தான் நான் பார்ப்பேன். அந்த தெளிவாக தவெக கிட்ட இருக்கு. அந்த நாள் வரைக்கும் கட்சி வேலையை பார்க்கறது, கட்சி மக்களை வளர்க்கறது, பொதுமக்களுக்காக பேசுறதுன்னு இருக்கு. எதுவுமே இல்லாம 5 ஆண்டு காலத்துல 4.5 வருஷம் எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணுவோம், நான் மீதி 6 மாசம் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணுவோன்ற ஒரு நிலைப்பாடை பாஜக அங்க எடுக்கிற மாதிரி திமுக இங்க எடுக்குது. இதுல என்ன மக்களுக்கான மாற்றம் வந்துட போகுது? திமுக இந்த தமிழகத்தை நோக்கிய விஷன் என்ன? அடுத்த 15 வருஷம் 20 வருஷம் தாண்டி என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேட்டா பதில் இல்லை. ஒரு அறிவுத்திருவிழா நம்ம என்ன வந்து ஆக்கப்பூர்வமா பேசுறோம்? அஇஅதிமுக இவர் கிண்டல் பண்ணி ஒரு டிராமாவும் தவெக ஸ்டேஜ்ல முதல்வரும் துணை முதல்வரும் பேசுறதை தாண்டி என்ன ஆக்கப்பூர்வமா பண்ணோன்ற கேள்வி எனக்கு இருக்கு. இப்ப மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்ற கேட்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
கண்டிப்பா சார். ஆனா இப்ப திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 26 நிமிஷம் பேசுறாரு. ஆனா 20 நிமிஷம் திமுக எதிர்ப்பை பத்தியே பேசிட்டு இருக்காரு.
ஆமா, எனக்கு வருத்தம், இன்னொரு 6 நிமிஷமும் அவர் அவங்களே பேசியிருக்கணும்.
அதாவது இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டு மொத்தமா நம்ம கட்சியோட நிலைப்பாடு என்ன, நம்ம கட்சி எப்படி அடுத்த கட்ட நகர்வு கட்டமைக்கணும், எவ்வளவு எதிரிகளை வந்தாலும் பாத்துக்கலாம், ஆனா நம்ம உந்து சக்தியா ஏதாவது பேசாம திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் மத்தியில வருது.
இல்லை, ஆக்சுவலி அவர் வந்து நிறைய வளர்ச்சி பேசுறாரு. ஆனா நம்ம அதை கவனிக்க தவறிடுறோம். என்னன்னா ஊடகங்களுக்கு நான் உங்களை சொல்ல பொதுவாக சொல்றேன், திமுக எதிர்ப்பை வந்து யாரும் பேசிடக்கூடாதுன்ற ஒரு பெரிய பயம் இருக்கு. அந்த மீட்டிங்ல ஒரு 5 நிமிஷம் திமுக எதிர்ப்பை பேசிட்டா, திமுக வந்து சர்க்காசம் பண்ணிட்டா, அதை பத்தி மட்டுமே பேசி அதை பத்தி மட்டுமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க அந்த வளர்ச்சியை நோக்கி அந்த தலைவர் பேசினதையோ இல்லைங்க மாற்றத்தை நோக்கி பேசினதையோ பத்தி கவலைப்படுறதே இல்லை. இன்னைக்கு அந்த பாலத்துல இத்தனை அடிக்கு மணல் அல்லதா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல இருக்கிற ஏரிக்கு தண்ணி போக முடியாத அளவுக்கு அது உயரமா இருக்கிறதா இருக்கட்டும், அது ஒரு தடுப்பணை போட்டு சரி பண்ண வேண்டிய ஒரு தேவையா இருக்கட்டும், இது ஒன்றும் நேத்து முளைச்ச பிரச்சனை கிடையாது. இது ஒரு 50 ஆண்டு கால பிரச்சனை. அப்ப அந்த பிரச்சனையில அஇஅதிமுகவையும் சேர்த்து தான் அவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு. அந்த மாலாட்சி பகுதியில் இருக்கிற மக்களோ இல்லை அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட தண்ணீர் தேவையை பத்தி பேசுறாரு. அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர் அட்ரஸ் பண்றாருன்னா அவர்கிட்ட அதுக்கு ஒரு தீர்வு இருக்குன்றது புரியுது. அப்ப அவர் மேனிஃபெஸ்டோல அதை எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்றாரு. ஆனா அந்த பிரச்சனை யாருமே பேசல. அதுல ஒரு 4730 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னா அதை பத்தி பேச மாட்டாங்க. 22,70,000 யூனிட் மணல் திருடப்பட்டிருக்குன்னா அதை பத்தி பேச மாட்டாங்க. என்னங்க திமுக விமர்சனம் பண்றீங்க இப்படி கேட்கறாங்க, என்னையே கேட்கறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், ஏன்னா அங்க ஒரு பிரச்சனையை பேசியிருக்காருங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டு இன்னைக்கு வந்து பஸ்ல போறதே வந்து ஒரு கொடுமையா இருக்கிற காலத்துல பஸ்ஸுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துன்றது மட்டும் பெருமை பேசுற ஒரு அரசு இத்தனை ஆண்டு காலமா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுல பிரச்சனை. கேட்டா பஸ் ஸ்டாண்டுக்கு வேற இடம் இல்லை, அந்த பஸ் ஸ்டாண்ட் இடம் கேஸ்ல இருக்குன்றீங்க. ஏன் வேற இடத்த அலோகேட் பண்ண முடியல? அந்த இடம் நீங்க காஞ்சிபுரம் போயிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த கோவில், அந்த கோவிலுக்காக நிக்கிற ஆட்டோ, மக்கள், அந்த ஹோட்டலு, அந்த பஸ் ஸ்டாண்டு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். தேடணும் பஸ்ல போனோம்னா. அப்படி வந்தாலும் அந்த பஸ் ஒரு பஸ் வெளில இருந்தால் அந்த அவ்வளோ டிராஃபிக் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு மாற்று திட்டமே இல்லாம இந்த அரசாட்சி இப்படி நடக்குதுன்னா எல்லார் மேலேயும் தான் குற்றம். இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிறவங்களை சரி பண்ண முடியும் போது அதை சரி பண்ணலன்னா பெரிய குற்றம்.
இல்ல, ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த இடத்துல போராட்டத்தில் நிக்க வேண்டிய ஒரு தலைவர் இது மாதிரி குறை சொல்லிட்டே இருக்கலாமா அப்படின்னு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் கேள்வி கேட்கிறாரு.
நாம் தமிழ் ஒருங்கிணைப்பாளர் வந்து போராடுறதை மட்டுமே சாதனையா செஞ்சாரு, மக்களுக்கு என்ன மாற்றம் தந்தாருன்னு நான் கேட்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ணதுல அன்னைக்கு அவர் எந்த கார்ல வந்தாருன்னு தெரியல, பரவாயில்ல, இன்னைக்கு ரேஞ்ச் ரோவர்ல ஃபார்ச்சுனர்லேயே வராரு. நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி மாற்றம் முன்னேற்றம் மக்களுக்கும் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒன்று கொடுத்ததா சொல்லுங்க. ஒரு அந்த பையன் காவேரி விஷ்ணு விக்னேஷ் தற்கொலை பண்ணிக்கிறாரு, அவருடைய தாயாருக்கு கண் ஆபரேஷன் கேட்குறோம். அந்த காசை கொண்டு போய் கூட அந்த தாயாரை கொடுக்கல. அந்த அம்மா வந்து பப்ளிக்ல பொது இல்லை பிரச்சனையா கமெண்ட் வைக்கிறாங்க. ஏன் கேள்வி, நீங்க பொதுமக்களுக்கோ இல்லை யாரோ ஒருத்தருக்கு இந்த 15 ஆண்டு கால கட்சி நடத்தி என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன மாற்றம் கொடுக்குறீங்க? நீங்க இந்த கட்சியவே வந்து தோக்கிறதுக்கு நடத்துறீங்கன்ற கிரிட்டிசிசம் நான் சொல்லலை, உங்க கட்சிக்குள்ள வந்து வெளியில வந்தவங்க சொல்றாங்க. இத்தனை இடத்துல கேண்டிடேட்டை மாத்துறாரு, கேண்டிடேட்டை மாத்தி காசு வாங்குறாருன்னு. அதுக்கு எனக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனா நான் 2 எவிடன்ஸ் வச்சிருக்கேன். ஒன்னு, 2024லயோ 19லயும் இந்த தேனி பெல்ட்ல வந்து வேட்பாளர் ஓபிஎஸ்க்காக மாத்தினதா சொன்னாங்க 2019ல. அது உண்மையா மாத்தி தான் இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல அவர் திரு ஷாகுல் ஹமீது அங்க போட்டு சிறுபான்மையினர் வாக்கை வந்து திமுக போகாம அவருக்கு போக வச்சு அதனால வந்து மார்ஜின் வந்து ரவீந்திரன் ஜெயிக்கிறார், திரு ஓபிஎஸ் அவர்கள் மகன். அதே போன்ற 2024 தேர்தலில் ராமேஸ்வரத்தில் திரு மோடி அவர்கள் இன்றைய பிரதமர் போட்டியிட்டு போறாருன்னு ஒரு நியூஸ் வந்தோடனே அங்க திமுக போட்டி போடுறதா இருந்தா நாம் தமிழர் கேண்டிடேட்டே போடாது, ஒட்டு மொத்தமா அந்த வாக்குகள் மொத்தம் எங்களுக்கு போய் நாம் தமிழர் பிரிச்சிடாம பார்த்து திமுக வெல்வதற்கு நான் வேலை பார்ப்பேன்னு சொன்னார். திமுக வெல்வதற்கு தான் அவர் வேலை பார்க்கறாருன்னா எதுக்கு மற்ற இடங்களில் திமுக எடுத்து பேசணும்? 2021 தேர்தலில் கொளத்தூர் தொகுதி தான் இப்ப முதல்வர் எழுத்துன்னு சொன்னார் இன்றைய முதல்வர், அன்னைக்கு முதல்வர் வேட்பாளர். ஆனா கடைசி நேரத்தில் திருவொற்றியூர்ல போய் நாம வேட்புமனு தாக்கல் செஞ்சாரு. சரி, அண்ணன் ஜெயிக்க தான் போறாருன்னு பார்த்தா அங்கேயும் தோத்துட்டாரு. நீங்க அரசியல் கட்சியாகவும் ஒரு மாற்றம் கொடுக்கல, அரசியல் கட்சியாகவும் ஒரு வளர்ச்சி கொடுக்கல, உங்க கூட இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லை. கூட இருந்த ராஜீவ்காந்தி திமுக வித்துட்டீங்க, கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிமுக போயிட்டாரு, இந்த காளியம்மாள் அக்காவை பிசுறு மசுருன்னு சொல்லி அந்த அக்கா மனசு வந்து கட்சி விட்டு வெளில போயிட்டாங்க.
கூட இருந்தவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்க குடும்ப அரசியல் சொல்றீங்க, உங்க குடும்பத்திலேயே அரசியல் இருக்குன்னு சொல்றாங்க. வெளில போனவங்க அந்த குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. அடுத்து கயலக்கா வந்து பொதுச் செயலாளர் ஆயிட போறாங்க, அவங்களோட தம்பி ஒருவருக்கு வந்து இவங்க எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. அந்த கட்சி மேல இருக்கிற விமர்சனம். தமிழ் வழி கல்வி பத்தி பேசுறீங்க, அந்த தமிழ் வழி கல்வி வந்து நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டா இல்ல. நீங்க அமெரிக்கன் ஸ்கூல்ல சேர்க்குறீங்க, மத்தவங்க பிள்ளைலாம் ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்க, பானை செய்ய சொல்றீங்க. அப்போ என்ன ஒரு நேர்கோட்டில் இந்த அரசியல் பயணிக்குது? என்ன மாற்றம்? பிரஸ் மீட் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. பிரஸ் மீட் பண்ணுன்ற கேள்வி தவெக தலைவர் விஜய் வைக்கிறீங்க. பிரஸ் மீட் மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பிரஸ் மீட்லயும் வேணா கேள்வி கேட்டீங்கன்னா திட்டுறீங்க. நீங்க கரிகாலன் எபிசோட்ல எடுத்துக்கோங்க, இல்ல முந்தநேற்று நடந்த எபிசோட்ல ஒரு பத்திரிகையாளரை திட்டி ஒருமையில பேசுறாரு. நான் உங்களோட பேச நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க என்ன பேச நான் ஒத்துப்பேனா? எப்படி நீங்க பொது வெளியில ஒரு நம்மளோட சக மனுஷன் அப்படி பேச முடியும்? ஏய் அப்படி நில்லு, உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு பைத்தியம், நீ வெளில போடா, நடந்ததா இல்லையா, பாத்தீங்களா இல்லையா? அவரை வெளியில 3 பேர் தாக்குனதா அவர் கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துருக்காரு. இது எப்படிங்க ஜனநாயகத்துல கேள்வி கேட்டா? உங்க கட்சியில் நீங்க பண்றதே ரெண்டு, ஒன்னு மேடையில் பேசுறீங்க, இன்னொன்னு மைக்ல பேசுறீங்க. இந்த பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டா அடிப்பீங்கன்னா என்ன அர்த்தம்? பதில் சொல்லாம கடந்து போங்க, பதில் உங்ககிட்ட இல்லைன்னா அது என்னங்க இது ஜனநாயக விரோத போக்கா இல்ல? அப்ப இவரு தான் தவெகவுக்கு எப்படி அரசியல் பண்ண சொல்ற ஆளா? இவரே வந்தாருன்னா தவெக தலைவர் விஜய் வந்து ஆஹா என் தம்பி வந்து விட்டான்றது. அவர் கோட்ல ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணாக்கா என் தம்பி மைக்காக பாடி எனக்காக பிரச்சாரம் பண்றாங்க, அந்த கட்சியே கொண்டாடினாங்க. அவர் வந்து அவரோட கொள்கையை சொன்னா ஐயோ அந்த கட்சி பிடிக்கலன்னு சொல்லி போறாங்க. இதுல ஏதாவது ஒரு இடத்துல தவெக இவங்களுக்கு இவ்வளவு பதில் சொல்லியிருக்கா? உங்களை வந்து கன்சிடரே பண்ணல. உங்க அண்ணன் நீ விளையாடாத நீ போன அப்படின்றாங்க. இல்ல இல்ல நான் தான் எதிரின்னாரு. இன்னைக்கு திடீர்னு நான் தவெக எடுத்து பேச மாட்டேன்றாரு. அப்ப இதுக்கு முன்னாடி பேசுனீங்களா? ஒத்துக்கிறீங்களா? பேசுனதான் ஏன் பேசுனீங்க? இப்ப பேசலைன்னா ஏன் நிப்பாட்டுறீங்க? பதிலே இல்லை பாருங்க.
இல்ல என்ன காரணம்? இப்ப தவெக வந்தனால நாம் தமிழர் கட்சி என்ன பிரச்சனை?
அது அவர் தான் கேட்கணும். அவர் வந்து வென்றுகிட்டு இருந்தவர் அவர் தோல்வி அடைய போற மாதிரி ஒரு வருத்தப்பட்டாருன்னு எனக்கு புரியல, நிஜமா புரியல. அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இவங்க திமுக வெல்றதுக்கு வந்திருக்கான்னு சொல்றாங்க, அதுக்காக உழைக்கிறாங்க. இவருக்கு அந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல. அதனாலதான் இந்த இடத்துல எல்லாரும் சந்தேகம்.
தவெக பார்த்து திமுக தான் பதறுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பதறது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் பதறுது.
நாம் தமிழரும் அப்படி வேணா சொல்லுங்க. ஏன்னா நாம் தமிழர் திமுகவோட டிஃபென்ஸ் விங்கா மாறிடுச்சோன்ற குற்றச்சாட்டு இங்கே தான் வருது. அதனால தான் டீயை விட டீ கப்பு சூடா இருக்கு.
எப்ப இந்த தவெக கட்சி ஆரம்பிச்சுல இருந்தா எப்படி?
அவரோட முதல்வரோட சகோதரர் மறைவுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் ஆறுதல் தெரிவிச்சார்ல, அப்பத்துல இருந்து நினைக்கிறேன்.
ஓ
ஸோ அப்படிதான் சொல்றாங்க. அவர் ஐயா மு க முத்து அவர்களோட மரணத்துக்கு அவர் வீட்டுக்கு போகாம முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொன்னார் இல்லையா, அப்பத்துல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் தெரிஞ்சவங்க கேட்டுக்கு தான் வேணும்.
கண்டிப்பா. இப்ப அடுத்த கட்ட நகர்ப்பு சேலத்துல மாநாடு போட போறீங்க அப்படின்னு சொல்றாங்க, எப்படி இருக்கும்? ஏன்னா இப்ப கரூர் மிகப்பெரிய ஒரு சம்பவத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாநாடு போடுறீங்க, இந்த மாதிரி எப்படி இருக்கு? தொண்டர் அணிலாம் அமைச்சிருக்குன்னு சொல்றாங்க, எப்படி இருக்கும்?
அதாங்க, இந்த காவல்துறை மட்டும் நம்பாம முழுவீச்சில் அவங்களோட பாதுகாப்பு மட்டுமே போதும்னு நம்பாம இளைஞர் அணி, தொண்டர் அணி, மகளிரை பாதுகாத்துக்கிறதுக்கு மகளிர் அணி, இவங்க எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கும் நெறிப்படுத்துறதுக்கும் தவெக பாதுகாப்பு படைன்னு ஒன்று கிரியேட் பண்ணி மூத்த ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸருங்களோட கைடன்ஸ்லாம் அவங்களை ட்ரெயின் பண்ணி அதை தான் வந்து நீங்கள் இந்த காஞ்சிபுரம் அந்த சுங்குவார் சத்திரத்தில் நடந்த அந்த உள்ளரங்க கூட்டத்திலே பார்த்துருக்கலாம். பாதுகாப்புக்கு அவங்க தான் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடம் வந்து கரெக்டாக நடந்துச்சு. ஸோ எனக்கு அது வந்து ஓகே, இந்த தொண்டர் அணியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவங்க அந்த வேலையை பார்க்க போகிறாங்கன்றது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு ஜனநாயகமான கட்சின்னும் போது அவங்க ப்ராப்பரா பெர்மிஷன் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்ப அதுக்கு அடிப்படையில எல்லாருக்கும் சமமான ஒரு எஸ்ஓபி கேட்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த எஸ்ஓபி இன்னும் கொடுக்கவே மாட்டாங்க. அந்த எஸ்ஓபிக்கு அடிப்படையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று போடணுங்களாம். அது எல்லாருடைய கருத்தையும் கேட்டு தான் வந்து எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும்.
ஆனா அதுல தவெக கலந்துக்கலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல?
அது நீங்க சொல்றது எஸ்ஐஆரோட அனைத்து கட்சி கூட்டம். எஸ்ஓபிக்கு அவங்க இன்னும் அனைத்து கட்சி கூட்டம் போடவே இல்லை, போடலை.
இல்ல போட்டிருக்காங்களே, போட்டிருக்காங்க.
நான் சொல்றேன்,
அதுல கூட ஒரு கட்சியோட தலைவர் சொல்றாரு, இது மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் தவெக வந்து கலந்துக்கிட்டாதான் என்ன அடுத்த நெறிமுறைகள் இருக்கு, எப்படி கூட்டம் கூடுறது, இப்படிலாம் இருக்கும், தவெக எதுலையுமே கலந்துக்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஹைகோர்ட்ல இந்த மாதிரி எஸ்ஓபி வந்து நீங்க ஏங்க அதிமுக தவெக கொடுக்கலன்னு கேட்டதுக்கு அந்த எஸ்ஓபி எல்லா கட்சிகளும் கொடுக்க முடியாதுன்ற ஒரு குறையா சொன்னாங்க. அப்படிதான் நீங்க சொல்ற மாதிரி அஇஅதிமுக அந்த கூட்டத்துக்கு போயிருந்தா அஇஅதிமுகவுக்கு ஏன் நீதியரசர்கள் ரூலிங் பேஸ்ல கொடுக்க வேண்டியதா இருக்கு அந்த எஸ்ஓபி? அந்த டிராஃப்ட் எஸ்ஓபி இருக்கு இல்லைங்களா, இன்னும் எஸ்ஓபி ஃபைனலைஸ் ஆகல, ஒரு டிராஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் கோர்ட் நிர்பந்தனையில் கொடுத்துருக்காங்க. அந்த டிராஃப்ட் எஸ்ஓபி ஃபுல்லா வேகா இருக்கு, ஒரு ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டியே இல்லை. ஒரு எஸ்ஓபின்னு எப்படி இருக்கணுங்க? அடிப்படையில் ஒரு போர்ட்டல் இருக்கணும். அந்த போர்ட்டலில் நான் இந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொன்னா அந்த தொகுதியில் ரேலி இருந்தால் இந்த இடம் டு இந்த இடம் இந்த டைம்ல அவைலபிளா இருக்கு. பொதுக்கூட்டங்களுக்கு இந்தந்த திடல்கள் அவைலபிளா இருக்கு. நீங்க இத்தனை பேர் சொன்னீங்கன்னா அதுக்கு இந்தந்த திடல் நாங்கள் பப்ளிஷன் கொடுப்போம். இதுக்கு நீங்க இவ்வளவு காஷன் டெபாசிட் கட்டணும், இதுக்கு இந்த இடத்துல நீங்க இந்த ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும். பண்ணி இந்த டேட்ல அப்ளை பண்ணீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அப்ளை பண்ணதுல இருந்து 10 நாளுக்குள்ள நாங்கள் உங்களுக்கு பதில் கொடுப்போம். இல்லைன்னா ரிஜெக்ஷனுக்கான காரணம் கொடுப்போம். நீங்க அதை சரி பண்ணிட்டு வரலாம், இல்லை நீங்க அதை அப்பீலேட்டா போகலாம், இல்லை கோர்ட்டுக்கு போகலாம். இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கிறது தானே ஒரு ப்ராப்பர் எஸ்ஓபியா இருக்க முடியும். அப்படி ஒரு சிஸ்டமே இல்லாம 30 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும், 5000 பேருக்கு மேல வந்து அப்ளை பண்ணணும், கூட்டத்தில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கு நீங்களே பொறுப்பு அப்படின்னா அந்த கூட்டத்தில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கு யார் பொறுப்புன்னு கேள்வி வரும்போது ஒரு பொதுமக்கள் வராங்க, அவங்கள பாதுகாக்கிறது கட்சியோட தொண்டரணி பண்ணிக்கிறாங்க. வெளியில இருந்து சில புல்லூரிகள் வராங்க, சில பேர் விஷமம் பண்ண வராங்கன்னா இந்த கட்சியினர் அவங்கள அண்டி ஏதோ ஒன்று தடுத்து அடிக்க முடியுமா? அது எப்படி தெரியும்னா 2 பேருக்கு நடுவில் ஒரு கோஷ்டி மோதல் மாதிரி தெரியும். அப்ப அந்த இடத்துல காவல்துறை இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்ப காவல்துறையோட ரோல் அங்க என்ன? பெர்மிஷன் அப்ளை பண்றோம், 30 நாள் முன்னாடி அப்ளை பண்ணோம்னு சொல்றீங்க, சரி பண்றோம், எத்தனாவது நாள் பெர்மிஷன் கொடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. நாங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா, நம்ம 2 பேரும் ஒரே நேரத்தில் அப்ளை பண்ணாலும் திமுக அடுத்த நிமிஷம் தரீங்க, தவெகவுக்கு 30வது நாள் கடைசியில கொடுக்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு என்ன நீங்க தெளிவு கொடுக்குறீங்க? தாவேக்காக்கும் திமுகவுக்கும் ஒரே மாதிரி ப்ரொசீஜர் தான், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் இந்த மாதிரி கொடுப்போம்னு சொல்லி ஒரு ஓப்பனா ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு ப்ரொசீஜர் இல்லையே. அதுதான் கேட்கும்போது அந்த டிரான்ஸ்பரண்ட் ப்ரொசீஜர் எஸ்ஓபியில் கொடுக்கணும், அந்த எஸ்ஓபி கொடுக்கல. அப்படிதான் நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க செஞ்சிருவீங்கன்னா அதை கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க. நீங்க கோர்ட்ல கொடுத்ததே வேகா இருக்குன்னு திரும்ப அடுத்த ஹியரிங்க்கு கொண்டு போய் நீதியரசர்கள் அதை தட்டி வைக்கிறாங்கன்னும் போது தேவையே ஒரு எஸ்ஓபி இருக்கு, அந்த எஸ்ஓபி வரல. அந்த எஸ்ஓபி வந்தால் தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த மீட்டிங்ஸ் நடத்த முடியும். அப்ப இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு செப்டம்பர் 19ஆம் தேதி கேஸ் போட்டோம். அக்டோபர் 3ஆம் தேதி அந்த துன்பியல் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு எங்க எஸ்ஓபின்னு கேட்டால் இன்னும் ஆரம்பிக்கலன்றாங்க. 10 நாள் டைம் கொடுக்குறாங்க, இன்னும் டிராஃப்ட் எஸ்ஓபி வச்சு இவங்க கலந்துட்டு இருக்காங்க. ஸோ எலெக்ஷன் வரைக்கும் இப்படியே கொண்டு போயிடலாம், தவெக வந்து மக்கள் சந்திப்பு நிகழ்த்தோடாம பார்த்துக்கலாம், நமக்கு போதுமான அடிப்படை கட்டமைப்பு இருக்கு, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாகிட்டு இருக்க ஒரு கட்சிக்கு இது ஒரு பெரிய செட்பேக்கா இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்புல பண்றாங்க. இந்த சீப் எடுத்து வச்சுட்டா கல்யாணம் நின்றுவாங்களே அந்த மாதிரி. ஸோ அதை அவங்க ட்ரை பண்றாங்க.
இல்ல இந்த பிரச்சனை தவெக மட்டும் தான் இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆமா, நான் கண்டிப்பா தாவேகாக்கு மட்டும்தான் அதீத கட்டுப்பாடுகள் அதீத பிரச்சனைகள் இருக்குன்னு நான் சொல்றேன். அந்த இடத்துல நீங்க களத்துல போய் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கட்சிக்கும் விட தாவேக்குக்கான ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா கட்சியிலையும் இத்தனை பேரை நாங்கள் 200 ரூபா கொடுத்து கூட்டு வர போகிறோம் சார்னு போலீஸ் கிட்ட சொன்னா, சார் அவ்வளோ பேர் வேண்டாம், ஒரு பாதி பேர் குறைச்சிக்கணும்னு சொன்னால் காசு மிச்சம்னு போயிடுறாங்க. அந்த அதர் ஹேண்ட் தவெக வர்றது எல்லாமே தன்னெழுச்சியான பொதுமக்கள் கூட்டம். அப்போ இத்தனை பேர் வருவாங்கன்றத
அது எப்படி விஜயை பார்க்க வந்த ரசிகர்கள் கூட்டமா இல்ல தவெக தொண்டர்களா? எப்படி
ரெண்டு பேர் இருக்காங்க சார், அதை நான் ஒத்துக்கிறேன். அதில் என்னன்னா தவெக நிர்வாகிகள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் வருவாங்கன்றதை கட்சி சொல்ல முடியும். அவரை ரசிக்கிறவங்களோ இல்லை அவரை வந்து அரசியல் தலைவராக பார்க்குறவங்க, ஆனால் அந்த கட்சியில் இல்லாதவங்க பொதுமக்கள், அவங்க இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு தவெக சொல்ல முடியாது. அப்போ அதை சொல்ல வேண்டிய கட்டாயம், அதை சொல்ல வேண்டிய தெளிவு யாருக்கு இருக்கணும்? காவல்துறைக்கும் காவல்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ்க்கும் இருக்கணும். அப்போ IS தான் சார் இத்தனை பேர் வருவாங்க, அப்போ நம்ம இத்தனை காவல்துறை போட்டோம்னா இவ்வளோ இடம் கொடுக்கணுன்றது ஐஎஸ்க்கு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு இல்லாமல் போனதால தான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம். கரூர்ல கேட்ட பெரிய ரவுண்டானா கொடுத்துருந்தா அந்த கூட்டம் பிரச்சனை கிடையாது. எக்ஸிட் பிளான் இருக்கும், அது முச்சந்தி. ஆனால் நம்ம கொடுத்த இடம் வெளிச்சாமிபுரம். அந்த இடத்துல எக்ஸிட் பிளானுக்கு வழி இல்லை. இரண்டாவது இவ்வளோ பேர் வருவாங்கன்னு கணிக்கல. மூணாவது ஒரு 3 to 10 மணி வரைக்கும் பர்மிஷனை கொடுத்து போட்டு 11 மணிக்கே வர்றவங்கள இல்லைங்க இப்போ ஈவெண்ட் இல்லை, 2:30 மணிக்கு மேலே வாங்க, உங்க தலைவர் 4 மணிக்கு தான் வரப்போறாரு, அப்போ 3 மணிக்கு மேலே அசம்பிள் ஆகுங்கன்னு சொல்லாம வர்றவங்க எல்லாம் அங்கே அக்யூமுலேட் ஆக விட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த இடத்துல ஒரு க்ரௌட் பர்ஸ்ட் ஆகுதுன்னும் போது அவங்களை கலைச்சி அனுப்பாம, இல்லை இந்த கூட்டம் அதிகமா இருக்கு இந்த ஈவெண்ட் கலைக்க முடியாம எப்படி ஜல்லிக்கட்டுல எங்களால அடிச்சு துரத்துனீங்க?
இல்ல கலைக்க முடியுமான்னு கேட்கிறேன். அவ்வளவு பெரிய தொண்டர்கள்
அன்னைக்கு கலைக்க முடியலையா? இன்னும் பீச்சில் 3 பேர் உட்காந்துருந்தோம்ல 1.5 கோடி பேர் துரத்துனீங்கல்ல, அந்த 10 லட்சம் பேரை துரத்த முடியும்னா 27,000 பேரை துரத்த முடியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியுதுங்களா திமுக டபுள் ஸ்டாண்டர்டு?
10 லட்சம் பேர் இருந்தாங்க.
27,000 பேர் தான் நீங்க அபிஷேகம்
இல்ல அந்த நேரத்துல ஒரு அடித்தடியும் நடந்தா கூட நீங்க ஆளுங்கட்சி தானே குறை சொல்லுவீங்க.
அப்படி பண்ணக்கூடாது. அதுதாங்க இப்ப நீங்க வந்து அரசியல் பண்ணது பாருங்க.
தொண்டர்களை வந்து அடிச்சு விரட்டுறாங்க.
காவல்துறை ஒரு ஆளுங்கட்சி பயப்படுறது வேற, காவல்துறைக்கு என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன். இப்படி ஒரு கூட்டம் இருக்குன்னா விஜய் சார் கரூர் பார்டருக்கு வந்து அங்க நிக்குது வண்டி 3/4 மணி நேரமா, யார் போய் அதை அழைச்சிட்டு வர்றது? காவல்துறை தான் அழைச்சிட்டு வந்தாங்க. அதை அந்த இடத்துல ஒரு பதிவு பண்றாரு, சார் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு, நீங்க வந்து பெரம்பலூர்ல பண்ண மாதிரி இதை ஸ்டாப் பண்ணிடலாம், நம்ம இன்னொரு நாள் பண்ணலாம், இல்லை நாங்கள் கூட்டத்தை கலைக்க கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கிக்கிறோம் முடிக்கிறோம் சொல்லி கலெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட்டத்தை கலைச்சு, கூட்டத்தை நீங்க நடுவில் போய் தடியடி பண்ணீங்கன்னா ஸ்டாம்பீடு வரும். கூட்டத்துக்கு வெளியில இருக்கவங்களை அப்படியே நீங்க கிளியர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எப்படிங்க ஸ்டாம்பீடு வரும்? எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு நடுவில் போய் நீங்க ஒரு கல் அடிச்சீங்கன்னா அதிரி புதிரி ஆச்சுன்னா அங்க ஒரு கலவரம் ஏற்படும். கூட்டத்துக்கு வெளியே அது ஒரு தெரு, இந்த பக்கம் இருக்கவங்களை அப்படியே போ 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 அமிச்சா எப்படி இந்த கூட்டம் இருக்கும்? கூட்டம் கலையுமா கரையுமா? இதை பண்ணாம நீங்க அந்த கூட்டத்தை இருக்க விட்டுட்டு அந்த இடத்துல ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா இதுல யாருக்குமே பொறுப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
இல்ல குற்றச்சாட்டு இருந்தாலும் சார், இப்ப எல்லா கட்சிக்கும் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி தொண்டர் அணி ஒவ்வொரு அணியா இருக்கு, அவங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆச்சு
ஆனா தவெக வந்து ஒரு சம்பவம் நடந்த பிறகுதான் தொண்டர் அணிங்கிறீங்க, அப்புறம் இளைஞர் அணின்னு ஒண்ணு அமைக்கிறீங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளம், ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டை தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி இருந்து நீங்க மிஸ் அவுட் பண்ணீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். I am listing out the operational flaws of police. அப்ப அதை தாண்டி நாங்க அதுக்காக ஒரு கட்டமைப்பு உருவாக்குறோம். இப்ப நீங்க உருவாக்குற அடுத்த கட்டத்துல எஸ்ஓபியில கூட காவல்துறையோட ரோல் மென்ஷன் பண்ணல. இப்ப நீங்க இந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்ல. நாங்க இத்தனை இடத்துக்கு கொடுப்போம், கொடுக்காட்டி ரெஸ்பான்ஸ் கொடுப்போம், கொடுத்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம் நீங்க மாத்தலாம், இல்லாட்டி உங்களுக்கு வந்து அப்பீலேட்டுக்கு வழி கொடுப்போம். அந்த பாயிண்ட் இல்லை நான் எஸ்ஓபியில் இப்பயும் காவல்துறை இதை கை கழுவி விடுறது பாக்குதுன்னு தானே குற்றம்.
அப்ப அந்த இடம் தான் இந்த கேஸ் அடுத்த நகருக்கு போக போகுது. அப்ப இது லேட்டாக லேட்டாக நீங்க சொல்ற அந்த கூட்டங்கள் லேட் ஆகிட்டே இருக்க போகுது. இது எதிர்பார்த்துட்டு இருக்கிற மக்கள் அன்னைக்கு கூட்டம் அதிகமாகும். இப்ப மற்ற கட்சிக்கு தவெக என்ன பிரச்சனை வித்தியாசம்னா, மற்ற கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே காசு கொடுத்து வர வைக்கிறதுனால உங்களால கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுது. அந்த இடத்துல எவனும் அந்த தலைவர் பேசுறதையும் பார்க்கணுன்றதோ முண்டி அடிக்கல. இந்த இடத்துல இவங்க எல்லாம் தன்னெழுச்சியான மக்கள்னும் போது இவங்க தவெக தலைவர் விஜய் பார்க்க முண்டி அடிக்கிறாங்க. There is a problem. Address பண்றதுக்கு என்ன பண்ணுது இந்த அரசுன்றது தான் கேள்வி. அப்ப அதை நீங்க அட்ரஸ் பண்ண முடியலன்னா அதையாவது ஒப்புக்குங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்கணும், அதை நாங்கள் சரி பண்ண ட்ரை பண்றோம். பட் ஸ்டில் இப்பயும் போலீஸோட கன்சென்ட்டும் போலீஸோட சப்போர்ட்டும் தேவை இருக்கு. அதை எப்ப நீங்க ஒப்புக்க போறீங்கன்றதான் என்னோட கேள்வியா இருக்கு. அதை தான் எஸ்ஓபி கேஸ் நடந்துகிட்டு இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
என்னதான் காவல்துறையா இருந்தாலும் இன்னைக்கு அணிகெல்லாம் அமைச்சிருக்கீங்கல்ல, இன்னும் அவங்க கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கா? அப்படி இத்தனை பேர் தான் வரணும், மகளிர் வரக்கூடாது, குழந்தைகளை குத்திட்டு வரக்கூடாது அப்படின்னு கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
பண்ணலாம் இல்ல, அதை கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறை முனையலைன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழக பாதுகாப்பு படை அமைச்சிருக்கோம். நாங்கள் அதை பண்றோம். ஆனா நான் கேட்டது சமூக விரோதிகள் வந்தா அந்த இடத்துல யார் செக் பண்ணுவா? இப்போ நம்மளால எல்லாரும் செக் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணுவோன்னு வர்றோம்னா நீங்க செக் பண்ண முடியாது. ஒரு தேட்டருக்குள்ள படம் பார்க்க போறோம், நீங்க ஃபேமிலியோட படம் பார்க்க போறீங்கன்னா உங்களை அவர் செக் பண்ணும்போது நீங்க புரிஞ்சுப்பீங்க, அவரோட பாதுகாப்பு என் பாதுகாப்புக்கு அவர் செக் பண்றாருன்னு. பிரச்சனை பண்ணணும்னு நான் போனா உங்களை செக் பண்ண விடுவேனா? அப்ப நான் உங்களுக்கு பயப்பட மாட்டேன். ஆனா அந்த ஒருத்தர் ஒரு காவல்துறை இருந்தா நான் பயப்படுவேன். அதுதானே இந்த அவசியம். அதுக்கு தானே இந்த சிஸ்டம்ல இந்த லா அண்ட் ஆர்டர்னு ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கோம். அது இல்லாம இதை எப்படி நிகழ்த்த முடியும்னு கேட்கிறேன். அப்போ உங்களுடைய கன்சென்ட்டும் அந்த எஸ்ஓபியும் அத்தியாவசியமாகுதுன்னு நான் சொல்றேன். அதை சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்கிறேன்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி sir.
Thanks for having me.